காத்தான்குடி பிரதேச செயலகத்தின் வருடாந்த ஒன்று கூடல் நிகழ்வு பிரதேச செயலாளர் திருமதி நிகாரா மௌஜித் அவர்களது வழிகாட்டலுக்கு அமைவாக சமுர்த்தி தலைமையக முகாமையாளரும் நலன்புரி சங்கத்தின் தலைவியுமான திருமதி பி ஜெயராஜ் தலைமையில் கடந்த பத்தாம் தேதி சனிக்கிழமை மருதமுனை தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கௌரவ அதிதிகளாக காத்தான்குடி பிரதேச செயலாளராக கடமையாற்றி இடமாற்றம் பெற்றுச் சென்ற களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளர் யு உதய ஸ்ரீதர் மற்றும் காத்தான்குடி பிரதேச செயலக கணக்காளராக கடமையாற்றி தற்போது பட்டிப்பளை பிரதேச செயலக கணக்காளராக கடமையாற்றும் கே சித்ரா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கணக்காளர் முப்ளி, நிர்வாக உத்தியோகத்தர் எம் எஸ் எம் ரவூப், நிர்வாக கிராம உத்தியோகத்தர் எம் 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 ஜெரூப் மற்றும் உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் உத்தியோகத்தர்கள் மற்றும் சிறுவர்களின் விளையாட்டுகள், பாட்டு, பட்டிமன்றம் போன்ற கலை நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெற்றது. பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி ஓய்வு பெற்று சென்ற உத்தியோகத்தர்கள், இடமாற்றம் பெற்று சென்ற உத்தியோகத்தர்கள், ஐந்தாம் தர புலமை பரீட்சையில் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் சித்தியடைந்த மாணவர்கள், காப்போத்த சாதாரண தரத்தில் ஒன்பது ஏ சித்திகள், காப்போத்த உயர்தரத்தில் பல்கலைக்கழக அனுமதி பெற்ற மாணவர்கள் ஆகியோரை பாராட்டி கௌரவித்து நினைவு சின்னங்களும் பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டன.